மனசுக்குள்ளார ஒரு கேள்வி இருந்து ஒரு குழப்பத்தோட ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த விஷயம்ன்றது மனசுக்குள்ளார ஏதோ ஒரு வகையில் ஒரு சில போராட்டத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருப்பார். அவசரப்பட்டுட்டோமோ, பொறுமையாக செஞ்சுருக்கலாமோ, கொஞ்சம் நிதானமாக பண்ணியிருக்கலாமா, இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்குள்ளார இருந்துட்டு தான் இருந்திருக்கணும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். அது போக உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்போ வந்து குரு கூட தான் இப்போ உட்காந்துருக்கிறார். எப்பயுமே குருவும் சுக்கிரனும் ஒரு சேர்க்கை பார்த்தா சூப்பராக இருக்கு. தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய நேரம். எப்பயுமே குருவும் சுக்கிரனும் மட்டும் ஒரு வீட்டில் சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பாக அந்த வீட்டுக்கு சார்ந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால் மனசுக்குள்ளார கண்டிப்பாக அந்த தைரியத்தை வளர்த்து கொடுத்துருவார். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அப்படின்றத பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோங்க. அப்போ காலபுருஷ தத்துவத்துப்படி பார்த்தா ரெண்டாவது ராசி தான் இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படி பார்த்தா சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான். அப்படி பார்த்தா இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக ஒரு சில மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறார். இதில் முதல்ல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கல்யாணம் பண்ணும்போது குரு பார்வை இல்லைன்னா கல்யாணம் பண்ண முடியாது. எப்பயுமே வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா குரு பார்வை இருக்கணும். குரு பார்வைனா நம்ம சந்திரனுக்கு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்துல குரு இருந்தால் தான் அதுதான் குரு பார்வை. அப்படி பார்த்தா உங்கள் சந்திரனுக்கு இப்போ குரு எங்கே இருக்கிறாரு? உங்கள் ராசி தான் சந்திரன், சரிங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு அதாவது குரு ரெண்டாம் இடத்துல தான் இப்போ மிதுன ராசியில தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட மே மாதம் பதினாலாம் தேதியே மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிட்டார். அப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்குமே குரு பகவான் மிதுன ராசியில தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆவார். அப்போ அது வரைக்குமே பார்த்தா ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரெண்டுல குரு உண்டு. அப்போ குரு பாரு உண்டு. மனசுக்குள்ளார ஒரு கேள்வி இருந்து ஒரு குழப்பத்தோட ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த விஷயம்ன்றது மனசுக்குள்ளார ஏதோ ஒரு வகையில் ஒரு சில போராட்டத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருப்பார். அவசரப்பட்டுட்டோமோ, பொறுமையாக செஞ்சுருக்கலாமோ, கொஞ்சம் நிதானமாக பண்ணியிருக்கலாமா, இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்குள்ளார இருந்துட்டு தான் இருந்திருக்கணும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். அது போக உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்போ வந்து குரு கூட தான் இப்போ உட்காந்துருக்கிறார். எப்பயுமே குருவும் சுக்கிரனும் ஒரு சேர்க்கை பார்த்தா சூப்பராக இருக்கு. தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய நேரம். எப்பயுமே குருவும் சுக்கிரனும் மட்டும் ஒரு வீட்டில் சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பாக அந்த வீட்டுக்கு சார்ந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால் மனசுக்குள்ளார கண்டிப்பாக அந்த தைரியத்தை வளர்த்து கொடுத்துருவார். இது வரைக்கும் கஷ்டப்பட்டோம், இதுக்கு மேலே நம்ம நல்லா தான் இருப்போம். அப்போ வந்து அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம வண்டி வாங்குறது, காரு வாங்குறது, வண்டி வாகனம் மாற்றுறது ரொம்ப நாளாக கனவாக இருக்கும். மாற்றணும் செய்யணும்ல. அப்போ மாற்ற முடியாத ஒரு சில விஷயத்தில் வந்து நமக்கு அது ஒரு தடையாகவே இருந்திருக்கும். அப்போ அந்த குரு சுக்கிரன் சேர்க்கை கண்டிப்பாக கணவன் மனைவி ஒரு தொழில் செய்யலாம், ஒரு தொழிலுக்கு சப்போர்ட் இருக்கலாம். கணவனுக்கு மனைவி சப்போர்ட்டாக இருக்கலாம், மனைவிக்கு கணவன் சப்போர்ட்டாக இருக்கலாம். இல்லை ஒரே ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா ஒரு சில மாற்றம்லாம் கொடுத்தே தீருவார். ஏன்னா குரு சுக்கிரன் சேர்க்கை எப்பவுமே ஒரு தன்னம்பிக்கையோட சாதிக்கக்கூடிய நேரம் அது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அவர் வந்து குரு கூட தான் இருப்பார். இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரைக்கும் அவர் வந்து குரு கூட தான் இருப்பார். அப்போ இருபத்தி ஒன்றாம் தேதி என்ன பண்ணிடுவார் அப்படின்னா உங்களுக்கு தனஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு முயற்சி, வெளிநாடு முயற்சின்றது, ரெண்டாவது அரசியல் முயற்சி, கலைத்துறையில் எதிர முயற்சி, அதாவது விளையாட்டுத்துறையில் இந்த மாதிரி ஆர்வம் உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த தைரியஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்காரும்போது நிச்சயமாக உங்களுக்கு அதில் சாதிக்கிற யோகத்தை கொடுத்துருவார், சரிங்களா? அதே போல் பார்த்துட்டிங்க அப்படின்னா சாதிக்கிறதுக்கு அதாவது நேர காலன்றது அதுவாக வராது, நாமளாக தான் முயற்சி பண்ணிக்கணும். மூணு மாதம் ஆறு மாதம் பட்டம் பார்த்து பயிர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பயிருக்கு மட்டுமே கிடையாது, அதாவது நம்மளோட வளர்ச்சிக்கும் தான், இல்லைங்களா? திறமை இருக்கும்போதுன்னு சொல்லிட்டு எப்போ வேணாலும் எந்த காரியத்தை செஞ்சாலும் அது நம்ம சாதிக்க முடியாது. அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு எந்த விஷயம் எந்த நேரத்தில் நம்ம தொட்டாலும் அது நமக்கு சக்ஸஸ் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது, இல்லைங்களா? அது மாதிரி பார்த்தா இன்னைக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் குரு சுக்கிரன் சேர்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தன்னம்பிக்கை கொடுத்து தைரியத்தை கொடுக்குறாரு. இப்போ உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பிளாட்ஃபார்ம் நீங்கள் சாதிக்கிறதுக்கு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இப்போ செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லாவே இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி பார்க்கும்போது சூரியன் வந்து கட்டான்றது பார்த்தா மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அந்த சூரிய பகவான் போய் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா ஒரு மாத கிரகம்னு சொல்கிறவரை யாருன்னா சூரியன் தான்.
அந்த சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தா பதினேழாம் தேதி வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு வந்து மூணாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். பதினேழாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு நாலாம் இடத்துல தன் சொந்த வீட்டில் போய் உட்காந்துருவார். மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் தைரியஸ்தானத்திலிருந்து தன் சொந்த வீட்டுக்கு போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பார் சூரிய பகவான். ஆனால் அந்த சூரிய பகவான் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட அந்த ஆவணி முடிகிற வரைக்கும் அவர் தன் சொந்த வீட்டில் போய் உட்காருவார். அப்படி உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அவர் நமக்கு எந்த ஸ்தானத்தில் உட்காராரோ அதுக்கு தகுந்த ஒரு பலன்களை கொடுத்துருவார். இப்போ உங்களுக்கு தைரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு போயிட்டார் அப்படின்னா அப்போ நீங்கள் இந்த எடுக்கிற முயற்சியெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக அமையும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். செவ்வாய் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்துல உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டாருன்னா நிச்சயமாக அந்த பூர்வீகத்தில் இந்த ஏற்பட்ட சங்கடம், அதே மாதிரி இந்த பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேர்றது, கணவன் மனைவிக்குள்ள அந்த போராட்டம், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தா பிரிஞ்சிருக்கிறேங்க, சேர முடியல, கருத்து வேறுபாடு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு சரியாயிடும். ஏன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த கடன் பிரச்சனைலாம் ஓரளவுக்கு குறைஞ்சிரும். ஆயிரம் கடன் இருந்தாலும் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் இதெல்லாம் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் வந்து மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? இப்போ புதன் பகவான் வந்து உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் போய் அவர் வந்து வக்ரம் ஆயிட்டார். அதனால தான் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து மனக்குழப்பம் ஜாஸ்தியாக இருக்குது. சாதிக்க முடியுமா, சம்பாதிக்க முடியுமா, கல்யாணம் பண்ண முடியுமா, ஹெல்த்து பிரச்சனை தீருமா, நம்ம காதல் விவகாரம் ஏதாவது சக்ஸஸ் ஆகுமா, இது போல் பார்த்தா ஏதாவது சாதிக்கிற நேரம் வருமா, பல கேள்விகள். ஏன்னா புதன் பகவான் தான் யோசனைவாளி. அந்த புதனே போய் வக்கரம் ஆயிட்டார். அப்போ வக்கரமாகும் போது என்ன பண்ணுவார், செயல் இழந்துடுறார். அதாவது பின்னாடி வர ஆரம்பிச்சிருவார். அப்படி பின்னாடி வரும்போது என்ன பண்ணுவார்னா தைரியஸ்தானத்தில் உக்காந்தும் நமக்கு அவர் நல்ல பலன்களை கொடுக்கல. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு காலையில் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இது பண்ணலாம் அது பண்ணலான்ற யோசனை வரும். அப்புறம் ரொம்ப நாளைக்கு பார்த்துக்கலாம், அதுபோல் அசால்ட்டுத்தனம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புதன் பகவான் வந்து பதினொன்றாம் தேதி அன்னைக்கு, ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதிக்கு ஒன்றாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா, அந்த பதினொன்றாம் தேதி வந்து புதன் வந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ நிவர்த்தி அடையும் போது என்ன பண்ணுவார்னா அவர் இயல்பு நிலைக்கு திரும்பிடுவார். அப்படி திரும்பிட்டார்னா தனஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காரும்போது அப்போ உங்களுக்கு பெரும் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி டைம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விவசாயத்துறையில் இருந்தாலும் சரி, அதே போல் நீங்கள் IT company வரைக்கும் வேலை செஞ்சாலும் சரி, தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய எப்படி சொல்கிறதுன்னா ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து தொழில் நிறைய பேருக்கு வந்து தொழில் வேலை இல்லாமல், வேலை இருந்தும் பலன் இல்லாமல், எல்லாம் இருந்தும் பழமொழி சொல்கிற மாதிரி கண் இருந்தும் குருடன் போல, காது இருந்தும் செவடன் போல, வாயிருந்து ஊமையாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை சரி செய்து, அதாவது அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி முன்னேறது அந்த மாதிரி ஒரு யோசனைகள் கண்டிப்பாக நமக்குள்ளார கண்டிப்பாக கொடுத்துருவார். சரிங்களா? ஏதாவது எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தா ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஆனால் இப்போ சனி பகவான் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூலை பதிமூணாம் தேதி வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு சில விஷயம் வந்து நமக்கு அந்த ஆடம்பர தேவை இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அத்தியாவசியம் இருந்தால் அது நீங்கள் தேடிக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லது. ஏன்னா மீனத்திலிருந்து சனி பகவான் டைரெக்டாக உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. ஏன்னா சனி பார்வை மூணு ஏழு பத்து. அப்போ சனி பகவான் மூணாம் இடமும் உங்கள் ராசி பார்க்கும்போது சனி பகவான் இப்போ வக்கரத்துக்கு போகும்போது இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். அதனால் ஒரு சில விஷயத்தில் நமக்கு வந்து சிரமத்து கொடுப்பாரு. அதனால் நான் அதுதான் சொல்கிறேன், எது அத்தியாவசியம் எது ஆடம்பரம். ஆடம்பரம் நமக்கு தேவையில்லை, அத்தியாவசியம் இருந்தால் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதனால் இன்றைக்கி ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அதனால் ஏன்னா புதன் பகவான் வந்து உங்களுக்கு மெயினாக பார்த்தா தனஸ்தானத்துக்கு அதிபதி போய் புதன் பகவான் வந்து வக்கரத்தில் உக்காந்த காலம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை மாத காலமாகவே உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சின்ன மன வருத்தம், மன வலி, போராட்டம். கண்டிப்பாக இதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.